ஷதீஃபிலிருந்து குரானினுடைய மூன்றில் இரண்டு பகுதியை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் இருபது ஜிசுவை நிறைவு செய்திருக்கிறோம் அலகமுதுல்லா சும்மா அலக்துல்லில்லா இதுவரை நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக மீதம் இருக்கிற ஒரு பகுதி குரானையும் ஆசியத்துடன் சலாமத்துடன் நல்லபடியாக ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லா நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக

தீய தொடர்புகளை அல்லாஹ் நம்மை தூரமாக்கி ஷெய்தான் சூழ்ச்சிகளில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அவனுடைய மலக்குமார்களினுடைய பாதுகாப்பில் அல்லாஹ் எப்பொழுதும் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் அல்லாஹாக்கி வைப்பானார் கணியமிக்க மொமின்களை இன்று ஒரு அழகான ஒரு சரித்திரம் நபி முசா அலிஹி சலாத்தினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான சரித்திரத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான் அவர்களுடைய இளமை காலம் ஃபிரௌ இருந்து அவர்கள் தப்பித்து மதியன் நகருக்கு ஓடுகிறார்கள் மதியன் நகர் என்பது திட்டமிட்டு போன பயணம் கிடையாது எங்காவது தப்பிச்சு போகணுங்க இருந்தால் ஃபிரான் கொன்றுவாங்கிற நிர்பந்தத்தில் இளமையில் முசாலி இஸ்லாம் ஃபிரௌனுடைய தர்பார்ல இருந்து அவனுடைய அரசபையில் இருந்து தப்பிச்சு போகிறாங்க சின்ன பிள்ளைகளை இருந்து அங்கே தான் வளர்ந்துருக்கிறாங்க இளமை காலம் வரைக்கும் அங்கதான் வளர்ந்துருக்கிறாங்க அப்போ அந்த வேலைக்காரனுக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன வாய் தகராறுல அவன் ரொம்ப ஒரு அவன் பேசினதுனால யதார்த்தமா அடிச்சாங்க அடிச்சதுல கொல்லணும் நினைச்சு அடிக்கலை அடிச்சதுல அவன் செத்து போயிட்டான் கண்டிப்பா விட மாட்டான் ஃபிரவுன் கொன்றுவான் எனவே ஃப்ரவுன் தப்பிப்பதற்காக முசா அலிஸ்லாம் என்ன செய்யறாங்க தப்பிச்சு போறாங்க திக்கு தெரியாம தச தெரியாம எந்த ஊருக்கு போறன்னு தெரியாம போறாங்க மதியன் அல்லா சு இவர் அப்படியே அங்கங்கே அப்படியே சுத்திட்டு வந்து மதியங்கிற ஒரு ஊருக்குள்ள நுழைகிறாரு அந்த ஊர்ல யாரும் சொந்தக்காரங்க இல்ல பந்தம் இல்லை எதுவுமே இல்லை எந்த தொடர்பும் இல்லை நண்பர்கள் இல்லை உயிரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி ஓடுற இடத்துல எதையுமே பார்க்காம ஒரு ஊருக்குள்ள போய் நுழைகிறாரு வெகு தூரம் வந்து மத்தியனுக்குள்ள போறாரு எப்படியாவது சுராமன்கிட்ட இருந்து சுரமனுடைய ஆட்கள்ட இருந்து சுரமனுடைய அதிகாரிகிட்ட இருந்து அவர் பார்வையில் இருந்து தப்பா இது ஒண்ணுதான் அவருடைய நோக்கம் மதிய நகரத்துக்குள்ள போய் என்ன செய்யறாரு ஊருக்கு வெளியே போய் நிக்கிறாரு ஊர்ல யாரும் தெரியாது ஊர்ல இப்போ அந்த ஊருடைய மக்கள் என்ன செய்யறாங்க அங்க இருக்கிற ஒரு தண்ணீர் உள்ள அந்த இடத்திற்கு வராங்க அவங்களுடைய ஆடுகளுக்கும் அவங்களுக்கும் தண்ணீர் பிடிக்கிற இடம் அது அந்த இடத்துல தண்ணீர் பிடிச்சுக்கிட்டே இருக்கும்போது மூசா அலிகிருஷ்ணா இதை கவனிச்சிட்டு இருக்கிறாங்க உஜதை நின்னுகி மும்ரா தைலி தெதுவுதான் அந்த குரானில் சொல்கிறான் ஒரு பெரிய கூட்டமே அவங்க தள்ளி பிடிச்சி அவங்களுடைய கால்நடைகளுக்கு பிடிக்கிறது பிடிச்சிட்டுருக்குறாங்க ஆனால் கொஞ்சம் தள்ளி போய் நின்று ஒரு ரெண்டு பெண்கள் வாலிபப் பெண்கள் தள்ளி போய் நிற்கிறாங்க வெட்கப்பட்டுக்கிட்டு தள்ளி நிற்கிறாங்க இவ்வளவு கூட்டமா தள்ளி பிடிச்சிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் தள்ளி போய் நிற்கிறாங்க இவர் என்ன செஞ்சாருன்னா அந்த ரெண்டு பேர்கிட்ட போய் கேட்டார் மா கற்று என்னம்மா நீங்கள் மட்டும் தனியாக நிற்கிறீங்க ஏதாவது ஒரு உதவி செய்யணுமாங்கிற மாதிரி கேட்குறாரு அப்போ அந்த ரெண்டு பேரும் சொன்னதாக அதெல்லாம் ஒரு ஆனால் சொல்கிறான் ஆமாம் காலக்குமா சத்தம் எங்களுக்கு தண்ணி பிடிக்க முடியல ஆடுகளுக்கு நாங்கள் தண்ணி பிடிக்க வந்தோம் ஆடுகளை ஓட்டிட்டு வந்தோம் ஆடுகளுக்கு தண்ணி கொடுக்கணும் எங்களுக்கும் தண்ணி பிடிச்சுக்கரணும் அபுனா ஷேஃபுன் கபீர் எங்கள் பாப்பா இருக்கிறார் ரொம்ப வயசானவங்க பாப்பா யாரு நபி

முன்னாள் வந்த நபிமா இருக்கா ஊருக்கு நபி இருக்கிறாங்க ஒரு மாநிலத்துக்கு நபியா இருந்திருக்கிறாங்க ஒரு நாட்டுக்கு நபி இருந்திருக்கிறாங்க ஒரு பகுதிக்கு நம்பி ஒரு தெருவுக்கு நபி எல்லாம் இருப்பார் சுயம் நபி அந்த ஊர்ல தான் இருக்கிறார் ஸ்ரீபு நபியினுடைய ரெண்டு பெண் மக்களுங்கிறது இவருக்கு தெரியாது நபிங்கிறது தெரியாது புசா நபி அதுதான் ஒரு நபிக்கு இன்னொரு நபி வந்து தெரியாது அவர் நபிங்கிறது இப்போ என்ன செய்யறாரு வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே தண்ணி எங்க வாப்பு வயசானவங்க அப்படியா பசக்காலகுமா அப்ப குடுங்கம்மா நான் என்ன தண்ணி பிடிச்சி தரேன்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சி கொடுக்குறாரு தண்ணியை பிடிச்சி கொடுத்து அனுப்பிட்டார் ஏன்னா ஒரு கூட்டத்துல ரெண்டு பேரும் பெண்கள் வெக்கப்பட்டு நின்றதுனால தண்ணியை பிடிச்சி கொடுத்து அனுப்பிட்டதாக அல்லா சொல்றான் நான் இங்க ரொம்ப கவனிக்கணும் பசக்காலகுமா ரெண்டு பேருக்கும் தண்ணி பிடிச்சி உதவி செஞ்சுட்டு யாருனே தெரியாது யாருன்னு தெரியாத ரெண்டு பெண்கள் வெக்கப்பட்டு நிக்கிறதுனால அவங்களுக்கு இவர் ஹெல்ப் பண்ணிட்டாரு வெக்கப் உதவி செஞ்சுட்டு சும்மா தவல்லா இழந்தில்லே மரத்தினுடைய நிழல்ல போய் நின்றுட்டு அல்லாண்டு இப்படி ஒரு துவா மின் அன்சல்தின் ஃபகீர் எனக்கு இந்த ஊர்ல யாரும் தெரியாது எதுவுமே தெரியாது எந்த அறிமுகம் இல்லை கடுமையான பசியா இருக்குது ரொம்ப தேவையோடு இருக்கிறேன் கையில் ஒரு பைசா இல்லை ஒரு நபியினுடைய துவாவை பாருங்க மூசா நபி எப்படி அல்லாட்டு அந்த நெருக்கடியில் கேட்குறாரு ரப்பி மின் அன்சல்த இளைய மின்சை அல்லா எனக்குன்னு நீ என்னென்ன நன்மை எல்லாம் எல்லாம் நீ இந்த பூமியில் இறக்கணும்னு நினைச்சிருக்கிறியோ அது அனைத்துக்கும் நான் தேவை உள்ளவன் தான் எனக்கு நீ என்ன நன்மையை கையில நீ நாடி இருக்கிறியோ அதுக்கு நான் தேவை உள்ளவன் தான் அப்படி தேவையா தான் நான் நிக்கிறேன் வெளியூர்ல யாரும் தெரியாம நீ தான் அந்த நன்மையை கையில தரணும் அப்படின்னு அல்லாட்ட போய் துவா கேட்கிறேன் இந்த வரலாற்றுல ஒரு விஷயம் ஒரு உதவி செஞ்சதற்கு பின்னால கேட்கப்படுகிற துவா கபூலா ஒரு உதவி செஞ்சு அல்ல இந்த வரலாறுல இதை சரின்ட்டு இந்த இந்த துவாவை கேட்டுட்டு அப்படி நிற்கிறாங்க கொஞ்ச நேரத்தில் போன ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள்ல அந்த ஒரே ஒரு பெண் வாலிப பெண் எல்லாம் சொல்றான் அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள்ல ஒரு பெண்ணு வெக்கப்பட்டுக்கிட்டே இவரை நோக்கி வருது வீட்டுக்கு போயிட்டு இவரை நோக்கி வருது நோக்கி வைக்கப்பட்டுக்கிட்டே வந்து காலத் அவங்க சொன்னாங்களா எங்க வாப்பா உங்களை கூப்பிடுறாங்க என்னுடைய தந்தை உங்களை அழைக்கிறாங்க எதுக்கு ஏஜிசி அச்சிரமா சட்டை தலைனா எங்களுக்கு நீங்க தண்ணி பிடிச்சி தந்ததற்காக கூலி தரதுக்கு கூப்பிடுறாங்க கூலி தரதுக்கு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை வந்து சொல்லுச்சு சொன்ன உடனே மூசா அலி இஸ்லாம் அப்படியா சரின்னு ஒரு நல்ல வாய்ப்பு எதாவது அறிமுகம் கிடைக்கணும் ஒரு குடும்பத்தினுடைய தொடர்பு கிடைக்கணும் ஏதாவது தொடர்பு கிடைச்சா தானே கிடைக்கும் வேலை வாழ்க்கைக்கு வலி கிடைக்கும் ஏதாவது ஒரு லிங்க் கிடைக்கணும் இல்லையா சரின்னு சொல்லிட்டு இப்போ கூட பாருங்க இதனுடைய தப்சீல எழுதுவாங்க மூசா அலி இஸ்லாமும் ரொம்ப வெக்கப்பட்ட ஆளு அந்த பிள்ளைக்கும் ரொம்ப வெக்கப்பட்ட புள்ள இப்போ அவங்க மூசா அலி இஸ்லாம்னு எம்மா நீ முன்னால போக வேண்டாம் ஒரு ஆணுக்கு முன்னால பெண்ணு நடந்து போறது அந்த பெண்ணுக்கு வெக்கமாக இருக்கும் அந்த பெண்ணினுடைய வெக்க உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நீ என் பின்னால வாமா நான் முன்னால நடந்து போறேன் வித்தியாசத்தை பாருங்க ஒரு ஊருக்கு போறதாக இருந்தா சொந்த ஊருக்காரங்க தான் முன்னால போய் வழிகாட்டணும் ஆனா இந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை வெக்கப்பட்டு இருக்கிறதுனால நீ வாமா நான் முன்னால போறேன் நான் வழி எங்கேயாவது மாறி ரைட்டுக்கு போறதுக்கு எல்லாம் லெப்ட்ல திரும்பிட்டா நீ ஒரு கல்ல தூக்கி இந்த பக்கமா போடு முசார சேர்ந்து நான் புரிஞ்சுக்கிறேன் ஓ நான் ராங் ரூட்டுக்கு போறேன் போல தெரியுது நான் திருப்பிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முசார சில முன்னால போறாங்க இந்த அம்மா முன்னால வந்து அவங்க ஊர் வரைக்கும் கொண்டு போய் காமிச்சு ஷாய் மன வீட்ட போய் முதல்ல மக போய் சொல்றாரு அப்பா இன்னும் செய்யற மனுஷன் கவிகள் அமீன் வேலைக்கு ஆள் வேணும் ஆள் வேணும்னு கேட்டீங்களே நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக ஒரு நல்ல கூலிக்காரர் லேபர் கிடச்சிருக்கிறாரு ஒரு நல்ல கூலிக்காரருக்கு உண்டான தகுதி என்னவாப்பா இஸ் தஜரு இந்த செய்கிற மணி சஜர்த்தர் தவறியுள்ளா நல்ல உடல் ஆரோக்கியமும் நம்பிக்கையான நாணயமும் இருக்கணும் ஆனால் அவர் ரொம்ப வெத்த சுபாவம் எங்கள்கிட்ட ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிட்டாரு இப்படி ஒரு வேலைக்காரரோ கூலிக்காரரோ கிடைக்க மாட்டார் அப்படின்னு தன் வாப்பாட்டை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க மகன் ஸ்வாயகுணத்தை பாருங்கள் மூசா நம்பியோட முத முதல்ல பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பிக்கிறார் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கும் போதே சரி என் மகளில் ரெண்டு மகளை உங்களை நிக்கா செஞ்சு தந்தார அப்படிங்கிற பேச்சுவார்த்தை எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா ஒரு நாணயமான ஆளு கண்ணியமான ஆள் மரியாதையான ஆளு இப்படி ஒருத்தர் லேபரா இல்லை என் மகளுக்கு கணவராக கிடைச்சா பெரிய பாக்கியம் தானே வாழ்க்கையில் சில நேரங்களில் நல்ல சந்தர்ப்பங்கள்ங்கிறது எப்பொழுதாவது கிடைக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு அது எங்க பார்ப்போம் எப்படி பார்ப்போம் பழக்க வழக்கங்கள் மூலமா கிடைக்கிற பொழுது அதை மிஸ் நபி எதை வழங்குறாங்கன்னா இப்படி ஒரு நல்ல நாணயமான ஒரு எனக்கு மருமகனாக கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இதை விட்டு அவரது வாய்ப்பு கிடைக்காதுன்னு அவரும் தேவையோடு இருக்கிறாரு இந்த நேரத்துல நபி சம்பந்தம் பேசுறாங்க இன்னி ஒரு இது கையில ஒன்னும் காசு இல்லை நீ காசு செய்யணும்னா காசு வேணும் முபாரக் கிராமத்துள்ளார ரொம்ப பசியாக ஒரு ஆத்தோரமாக போயிட்டுருக்கும்போது அந்த ஆற்றுல ஒரு ஆப்பிள் பழம் நடந்து வரும் இவர் பசியில் அந்த ஆப்பிளை எடுத்து சாப்பிட்டறாரு சாப்பிட்டு முடித்த தான் இவருக்கு ஞாபகம் வருது ஆகா இது எந்த மரத்து ஆப்பிள் பழம் யார் தோட்டத்து ஆப்பிள் பழம் இது நமக்கு ஹலாலா இல்லையா அப்படின்னு அந்த ஆப்பிளை தேடி அப்படியே போறாரு ஆப்பிள் மரத்தை தேடி ஆத்தோரமாக எங்க ஆப்பிள் இருக்குதுன்னு பார்த்தா கடைசியில் ஒரு தோட்டத்தினுடைய ஆப்பிள் மரம் தான் வெளியே வந்து நிற்கிது இந்த தோட்டத்தினுடைய ஆப்பிள் தான் விழுந்துருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளரை தேடி போய் உங்கள் மரத்தில் இருந்து ஒரு ஆப்பிள் ஆற்றில் விழுந்துட்டு அது அப்படியே ஆற்றுல மிதந்து வந்ததினால பசியில் உங்கள்கிட்ட கேட்காம எடுத்து சாப்பிட்டுட்டேன் அதை எனக்கு நீங்கள் ஆக்கி கொடுங்க அப்படின்னு அவர் சொன்னார் சும்மா எப்படி ஹலால் ஆக்கிறது அப்போ என்ன செய்யணும் சொல்லுங்கள் வேலை செய்யணும்னு சொல்லுங்கள் வேலை செஞ்சு கழிக்கிறேன் எவ்வளோ நாள் வேலை செய்யணும் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் எங்கட காசு ஒன்றும் இல்லை பசியில தான் சாப்பிட்டேன் அவர் சொன்னார் வேலையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் எனக்கு ஒரு பார்வை தெரியாத பேச முடியாத காது கேட்காத ஒரு மகள் இருக்கிறா அந்த மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் இதை ஹலால் ஆக்கி அவர் சொன்னாரு ஒரு ஆப்பிளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா ஒரு ஆப்பிள் தானே சாப்பிட்டேன் ஏதாவது வேலை செய்ய நான் செஞ்சிருவேன் நீங்க இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்குறீங்களா பார்வை தெரியாதுங்கிறீங்க பேச முடியாதுங்கிறீங்க இதை தவிர வேற நான் இன்னொரு ஆப்ஷன் உனக்கு கிடையாது நீ நீ இருந்து சொல்லிட்டாரு இவர் பார்த்தாரு ஹலா நாளைக்கு அல்லாவுக்கும் முன்னால யார் குற்றவாளியா நிற்க ஒரு ஆப்பிள்னாலும் அதை ஹராமில்லையாது சரிந்து முடிவு பண்ணி சரின்னு ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டு கல்யாணம்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு போய் பார்த்தா அல்லாஹுக்கு பேர் அவ்வளோ அழகான மனைவி பார்வை தெரியுது காது கேட்குது பேச முடியுது ஃபஸ்ட் நைட்டில் முதல்ல பேசும்போது உங்கள் வாப்பா இப்படி சொன்னார் ஆமாம் எனக்கு பார்வை தெரியாது இது ஹராம் எனக்கு பார்வையில் தெரியாது எங்கள் வாப்பா அந்த அர்த்தத்தில் சொல்லி நான் ஹராமை பார்த்தது ஹராமை பேசினதில்லை ஹராமை கேட்டதில்லை இவர் இப்படி ஒருத்தர் வந்து கேட்கும் போது உபார கிராமத்தில் வந்து கேட்கும்போது அவர் என்ன யோசிக்கிறாருன்னா எங்கேயோ சாப்பிட்ட ஒரு ஆப்பிள் பழத்தை வந்து ஹலால் ஆக்க இப்படிப்பட்ட ஆடு என் பிள்ளைக்கு மகனா மன கடவனா கிடைக்கிறத விட துணியால் எனக்கு என்ன பெரிய வாய்ப்பு இருக்கும் கிடைக்க சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டார் முசாலிஸ்லாத்துக்கு அதுதான் நடந்துச்சு இவ்வளோ நாணயமான வெட்க உள்ள ஒரு ஆள் கிடச்சிட்டாரு தமிழ் பேசுறாரு எட்டு வருஷம் எங்கிட்ட வேலை பாருங்க இல்லைன்னா பத்து வருஷம் உங்கள் விருப்பம் நீங்கள் வேலை பார்த்து நீங்கள் மகரா வச்சு கல்யாணம் முடிச்சிட்டு போங்கன்ட்டோ எட்டு பத்து வருஷம் ஒரு நாளைக்கு லேபர் கூடிங்க ஒரு ஐநூறுரூவா போட்டிங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பதினெட்டு லட்சம் ரூபா வருது பதினெட்டு லட்சம் ரூபா மகரா கொடுத்து முசா லகீஸ் எல்லாம் கல்யாணம் முடிச்சு நடந்து இந்த வரலாறு பயணிக்கு ரைட் இப்போ கல்யாணம் முடிச்சு மகர்லாம் பழமாக கல்லா மூசராஜர் மகரை கொடுத்து மனைவி கூட்டு வந்தாரு நுழைங்க நான் இங்கே என்ன ஞாபகப்படுத்துகிறேன் ஒரு நபி தாம் மகளை வளர்த்த வளர்க்க தான் இங்கே சிலாகிச்சு ஒரு பெண் குழந்தையை எப்படி வளர்க்கணும் அவளுக்கான எது அடிப்படையாக கொடுத்து வளர்க்கப்படணும் வெக்கம்தான் ஒரு பெண்ணினுடைய அடிப்படையான ஆடைங்கிறத அழகாக அல்லா குரான்ல பதிவு ஒரு நபி ஒரு நபியினுடைய மகன் அவன் நடந்து வருகிற பொழுது வெக்க உணர்வுடன் நடந்து வந்தாள் என்று அல்லா சொல்றான் ஒரு பெண்ணிட்ட ரொம்ப பிடிச்ச குணம் வெக்க குணம் அல்லாவுக்கு ஒரு பெண்ணிட்ட அது ஈமானோடு சம்பந்தப்பட்டது அதுல திக்னா அலி அல்லாவுக்கு சொல்லுவார்கள் அல்லாஹ் ஒருத்தால ஒருத்தனை நாசமாக்கணும்னு நினைச்சிட்டா திகுனமர் அலி அல்லாஹ் அறிவிக்கிற ஹதீசன் ஒருத்தனை அழிக்கணும்னு நினைச்சிட்டா அல்லாஹ் முதல்ல அவன் இருந்து வெக்கத்தை தான் அல்லாஹ் எடுப்பான் ஒரு மோமின் அவன் தப்பான அல்லா அவனை அழிக்க முடிவு பண்ணிட்டா அவன்கிட்ட இருந்து வெக்கத்தை எடுப்பான் வெக்க அவன்கிட்ட போயிட்டு அமானத்து போயிடுமான் நம்பிக்கை போயிடுமா நம்பிக்கை போயிடுச்சுன்னா அவன் ஹியானுக்கு மோசடி வந்துடும் மோசடி என்ன வந்துட்டா அவன் இருந்து ரஹமத்து போயிடும் அல்லாவுடைய ரஹமத்து ரகமத்து போயிட்டு அவன் இனிமான்னு கேள்விக்குறியாக

ஒரு பெண்ணை காட்டி சொன்னாங்க இந்த போரா பாரு இந்த பெண்ணு சொர்க்கவாசி செல்லாலை சிலத்தினுடைய காலத்தில் இந்த அம்மா ரசூலுல்லாவை சந்திக்க வந்து ரசூலுல்லாட்ட போய் கேட்டாங்க யார் ரசூலா பின்னே இம்ராத்தூன் உஸ்ரா எனக்கு ஒரு நோய் இருக்குது யார் ரசூழல்லா வலிப்பு நோய் இருக்குது கடுமையாக வலிப்பு நோயில் பாதிக்கப்படுறேன் எனக்காக ஷிஃபாவுக்காக வாசிங்கிறேன் ஆஃபியத்துக்காக அப்படின்னு ரசூலுல்லாட்டை வந்து இந்த அம்மா கேட்டுச்சு செல்லாலை சிலன்னு சொன்னாங்க ஜ நீ விரும்பினா துவா செய்கிறமா நல்லா ஷிஃபாவை தருவான் இல்லைன்னா நீ சபரோடு இருக்கிறேன்னு சொல்லு உனக்கு சொர்க்கத்துக்கு நான் பொறுப்புன்னு நான் செலல் ஆரிசு சொர்க்கம் வேணுமா இப்போ அந்த அம்மா சொல்லுச்சு யாரை சூழல்லாம் நான் சபரோடு இருந்துக்கிறேன் யாரும் சூழலாம் சொர்க்கம் தான் எனக்கு வேணும் எனக்கு அந்த நோயை நான் தாங்கிக்கிறேன் ஆனால் அந்த நோய் எனக்கு ஏற்படுகிற பொழுது வலிப்பு நோய்களை சில நேரங்களில் என் ஆடை விலகுது யார் சொல்லலாம் அப்படி விலகாம இருக்கணும் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆடை விலகாம இருக்கணும் என் ஹயாவை விட்டு கொடுத்து தான் சொர்க்கமா எனக்கு வேண்டாம் அந்த சொர்க்கம் என் ஹயா பாதுகாக்கப்படணும் சொர்க்கத்தோடு என்று அந்த அம்மா சொன்னிச்சு இவனம்பா சடியுல்லா சொல்றாங்க செல்லாலை செல்லும் சரிமா துவா செய்யறேன்னு சொல்லி அனுப்புனாங்க அப்படிப்பட்ட சொர்க்கவாசி சிவச்சேரி சொல்லப்பட்ட பெண்ணுன்னு சொன்னாங்க ஒரு பெடத்துல வந்து தன் ஹயாவை வெக்கத்தை முறையிடுகிறார் நபிகள் நாயகம் அலி செல்லத்தினுடைய மகள் ஃபாத்திமா அலியுல்லா வனுஹா வெக்கத்திற்கு அவ்வளவு பெயர் பெற்றவர் தன் தோழி அஸ்மாவிடத்தில் சொன்னார்கள் அஸ்மா வாழ்நாளெல்லாம் அந்நியர்களிலிருந்து பார்வைகளிலிருந்து மறைந்து நான் வாழ்ந்தேன் ஆனால் ஒரு நாள் நான் மௌத்தாயிட்டா என்னுடைய கஃபனோடு கொண்டு வந்து என்னை மக்களுக்கு மத்தியில் வைப்பாங்கள என்னை வந்து என் கஃபனோடு பார்ப்பாங்கள அதை தான் நான் இப்போ வெக்கப்படுறேன்னு சொன்னேன் மௌத்துக்கு பின்னால உள்ள விஷயத்தை பார்த்து நான் வெக்கப்படுறேங்கிறாங்க அப்போ அசுமா சொன்னாங்க அபிசீனியால பெண்கள் ஜனாசாவை கொண்டு போகிற ஒரு முறை இருக்குது ஒரு பெரிய பெட்டி செஞ்சு பெட்டிக்குள்ள வச்சு ஒரு துணியை போட்டு இலைகளை போட்டு மூடி அறவே தெரியாத அளவுக்கு கொண்டு வர பழக்கம் உலகத்தில் அபிசீனியால மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னப்ப ஃபாத்திமா லியுல்லா வனஹா சொன்னாங்க ஏன் ஜனாசாவும் அப்படித்தான் போகணும் உங்ககிட்ட வசியத்து பண்றேன் அப்படின்னாங்க அவ்வளவு தூரத்தை இன்னைக்கு சிந்துக்குல பெட்டியில வச்சு கொண்டு வர இந்த சுண்ணத்தை பாத்திமா லியுல்லா வன்னகாவினுடைய வெக்க உணர்வால் இந்த உம்மத்துக்கு கிடைச்ச சுண்ணத்து எட்டு ஒன்பது வயசு இருக்கிற பொழுது செல்லதாலே செல்ல தொழுது விட்டுருக்கும் ஒட்டகத்தினுடைய கொடலை கொண்டு வந்து போட்டு எதிரிகள் உடனே சின்ன பிள்ளை ஃபாத்திமா ரெடியெல்லாம் ஓடி வந்து தாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ணுற நேரத்தில் சரிதாலிருந்து எழுந்திருக்க முடியாத மூச்சு திணறிய முகமது செல்லா அலி சொல்லம் அப்பொழுதும் கூட தன் மகள் எட்டு ஒம்பது வயசு மகள் பாத்திமாவை பார்த்து சொன்னாங்க நஹரகி உன் கழுத்து திறந்திருக்கிறது மகளே நீ முதல்ல ஓடு சுற்றிலும் அந்நி ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க ஒரு எட்டு வயசு பிள்ளைக்கு அந்த வெக்க உணர்வை கொடுக்கணுங்கிறது நபிகள் நாயகம் செல்லாளே செல்லம் சொல்கிறாங்க பிள்ளைகளினுடைய வெக்கங்கள் கிழிக்கப்படுவதற்கும் அதனுடைய உணர்வுகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கிறதுக்கு நாமளே காரணமாக இருக்கக்கூடாது காசியாற்றும் ஆரியாற்றும் செல்லாழை செல்லம் சொன்னாங்க சியாமத்து நெருக்கம் ஒரு காலகட்டம் வரும் பெண்கள் ஆடைகளில் வெக்கத்தை இழப்பார்கள் ஆடை அணைந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள் நாங்கள் சொல்லலாம் அலி சொல்லலாம் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிற ஹதீசின்கள் மூன்று கருத்துக்களை சொல்கிறார்கள் ஒன்று ஆடை இருக்கும் ஆனால் அது அரைகுறை ஆடையாக இருக்கும் ஆடை இருக்கும் அவர்கள் டிரான்ஸ்பரண்ட் என்று சொல்கிற அப்படி லேசான ஆடை உடுத்தி கொண்டிருப்பார்கள் உறுப்புகள் தெரிகிற அளவுக்கு மூன்றாவது ரொம்ப இறுக்கமான ஆடைகளை உடுத்துக்கொண்டிருப்பார்கள் அது புறுக்காவாக இருந்தாலும் சரிதான் இப்படி குரான் ஒரு பெண்ணினுடைய வெட்கம் குறித்து பேசுகிற பொழுது நீ நடந்து செல்லுகிற பொழுது கூட பெண்ணே உன்னுடைய காலின் சப்தம் கூட இன்னொரு அந்நிய ஆணை திரும்பி பார்க்க வைக்காத அளவுக்கு பூமியில கால எதுவா வச்சு நடன் சொல்லுது குரான் அவ்வளவு தூரத்திற்கு பெண்களுடைய விஷயத்தில் வெட்க உணர்வுடைய விஷயத்தில் அதிகமாக குரான் சொல்லுது எனவே அல்லாவுக்கு ஒரு பெண்ணிடத்தில் ஆக பிடித்த குணம் ஹயா வெக்கம் அது பாதுகாக்கப்படணும் என்பதுதான் ஷாயிபலி இஸ்லாம் அவர்கள் வளர்த்த மகள் வெக்க உணர்வின் உச்சம் என்பதை குரானில் அல்லாஹ் சிலாகித்து சொல்வதற்கான காரணம் எனவே வெட்கம் என்பது பெண்ணுக்கு மட்டும் ஆடை அல்ல ஆணுக்கும் அது வெக்க உணர்வு ஆடை முதல் பாவம் சொர்க்கத்திலே நடந்த பொழுது அல்லா ஆடையை தான் உருவினான் ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும் ஒரு பாவம் நடந்தவுடன் வெக்கம் வந்தது வெக்கம் என்பது ஆயுதம் அது ஆடை மட்டுமல்ல ஆயுதம் நம்மை பாவத்திலிருந்து தடுக்கிற ஒரு பெரிய ஆயுதம் அது வெக்கம் ஒன்று பாவம் செய்யாமல் தடுக்கணும் இல்லையானால் செய்த பிறகாமல் வெக்கம் வரணும் அதுவும் வரணும் சொன்னால் நம்முடைய ஈமான் நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் எனவே ஹயா அது பாதுகாக்கப்படற மகானுக்கும் தான் பெண்ணுக்கும் தான் பாசுர தாழ்வான நகங்கள் இல்லாத பில் ஆளுமே அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வர மேலப்பாளையத்திலிருந்து தர்மியத்து நிசா என்ற நிஸ்வான் மதரசா பாரம்பரியமான பழைய எங்கள் ஊருனுடைய முதல் மதரசா தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் ஓதுகிற சிறப்பான மதரசா தாராளமாக உதவி செய்யும் اللہم تقبل منا صلاتنا و سیامنہ ویامنہ و رکوانہ و سجودنہ و تغروانہ و تََشوانہ و تم تقشیر احمانہ و تجا وزانہ سید آطینہ صلی اللہ وسلم علی سیدنا محمد و آلہ و الحمد اللہ رب العالمین صلی اللّہ علیہ محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ محمد صلی اللہ علیکم وسلم صلى الله على محمد يا رب صل عليه